வணக்கம், welcome to Jea's Kitchen. இன்றைக்கி நான் ஜெயாஸ் கிச்சனில் pirandai thuvaiyal செய்ய போகிறேன். இந்த pirandai துவையலுக்கு இந்த பிரண்டை வந்து எங்கள் வீட்டிலேயே விளைஞ்சதுங்க. இதை அழகாக கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை க்ளீன் பண்ணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது பிரண்டை பழம். இதில் விதையெல்லாம் வராது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்க. இது எலசாக இருக்குது. நான் அப்படியே எலசாக கிள்ளிக்கிட்டு வந்துட்டேன். நம்ம இப்படி உடச்சோம்னாலே உடஞ்சிடும். அது இந்த தண்டுலேயே அப்படியே வந்துடும் அது. இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம இது கையில் வந்து நம்ம நம்மன்னு பிடுங்குங்க. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் இப்படி தடவிக்கிட்டு மேலெல்லாம் தடவினா, இல்லைன்னா கை இடுக்கில் எல்லாம் பிடுங்கும். அது ஒரு மாதிரி நம்ம நம்ம நம்மன்னு அரிக்கும். நம்ம அப்புறம் கையை சொரிஞ்சிக்கிட்டே இருப்போம். அதனால் இந்த மாதிரி இதை தேய்ச்சிக்கிட்டு இதை க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம இந்த கணுகு கணுகு நாமளே கிள்ளிக்கலாம். பிஞ்சாக இருந்ததுன்னா அப்படியே லொடுக்குனுக்கு வந்துடும். அது இந்த மாதிரி கிள்ளிக்கலாம். இந்த இலையெல்லாம் கிள்ளிடுவோங்க. இலையெல்லாம் கிள்ளி போட்டுடலாம். இப்போ இந்த கார்னருக்கு இருக்கு இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து நார், இதெல்லாம் வந்து ரொம்ப பிடுங்கும். அது அந்த நாரெல்லாம் எடுத்துடணும். பிஞ்சாக இருக்கிறதால வராது. இந்த முருங்கை இதெல்லாம் செய்வோம் பாருங்க, அப்படி பிச்சம்னா வரும் நார். இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நம்ம அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்க, இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த நாரெல்லாம் வந்துடுது பாருங்க. இந்த மாதிரி நாரெல்லாம் வந்துடணும். இது சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நம்ம பிடுங்கும் இல்லையா, அந்த புடுங்கல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ஆகணுன்றதுக்காக இப்போ ஒரு புளியை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். அதை தண்ணியை ஊற்றி இதை அப்படியே கொஞ்சம் கரைச்சி விடுங்க. ரொம்ப ஊறணும்லாம் இல்லை, இந்த மாதிரி கரைச்சி விட்டாலே போதும். இப்போ இதில் இந்த பிரண்டையை இதில் போடுவோம். ஏன்னா அந்த நம்ம இப்போ அரிப்பு தன்மை இருக்காது இதில் போட்டோம்னா. அந்த மாதிரி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறுச்சுன்னா அரிப்பு தன்மை இருக்காது இதில். அப்படியே இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சு வானலை வச்சுக்கலாம். இந்த பிரண்டை துவையலுக்கு நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். அப்போ தான் அந்த அந்த காரல் தன்மை இருக்காது. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. இதை போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை போட்டுக்கலாம்.
ரொம்ப செவர வறுத்துக்கலாம். அது கொஞ்சம் ரொம்ப கருக விடாமல் செவர வறுத்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு 12 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு புடி ஒரு 20-25 சின்ன வெங்காயம், ஒரு 10-15 பல்லு பூண்டு, புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்திருக்கேன். இந்த பிரண்டைக்கு தேவையானது தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இதில் சீரகத்தை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். ஏன் இவ்வளோ காஞ்ச மிளகான்னா, புளியும் காஞ்ச மிளகாயும் தான் அந்த இதை எடுக்கும், நம நமன்னு பிடுங்கிறத எடுக்கும். அதுக்காக தான் இத்தனை காஞ்ச மிளகா. புளிக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயும் அப்படியே வறுத்துக்கலாம் லேசாக. பிரண்டை வந்து ரொம்ப சத்து உள்ளதுங்க. அது சத்துன்றதை விட நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டதுன்னு வச்சிங்களேன், அவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த எலும்பு முறிவு வந்து கூடும். அந்த எலும்பு ஜாயிண்ட் வந்து சேரும், சீக்கிரமே சேரும். அப்புறம் அந்த ரத்தத்தை கட்டு பண்ணும். இந்த மூலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மூலம் உள்ளவங்களுக்கு பிளட்டு லீக் ஆகும். அந்த பிளட்டு வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும், அப்புறம் இந்த பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரத்தப்போக்கு இருந்ததுன்னா அதையும் கட்டுப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்குது ரொம்ப. இதில் வந்து வாயு தன்மை, வாயு இருக்கிறவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் இந்த எலும்புக்கு வலுப்படுத்துங்க முக்கியமாக. இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சமாக. இது நல்லா வதங்கிடுது. இதை எடுத்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இவ்வளோ பொருள் அதெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதெல்லாம் வந்து தயிர் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் விட்டமின் சியும் இருக்குதுங்க. இதில் விட்டமின் சி குறைபாடு உள்ளவங்க இதை எடுத்துக்கினோம்னா ரொம்ப நல்லது. பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியும் சேர்த்துக்கலாம். புளியும் இதுலேயே போட்டு நம்ம வதக்கினோம்னா இந்த புளி வாசனையெல்லாம் எடுத்துரும், பச்சை புளி வாசனை.
இதில் இன்னொன்று, இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும், பியூரிஃபையர், நேச்சுரலாக பியூரிஃபையர் இதுதான். அது ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இதுவும் வதக்கியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். இது தாராளமாக எண்ணெய் போட்டு செய்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெயை ஊற்றி செய்கிறோம்னா நாள் பட வரும். இது நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இது கலர் மாறுற வரைக்கும் வதக்கணுங்க. இது அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடாக மாறும். அப்படியே சிம்மான தீயில வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை வதக்கணும். இதில் இவ்வளோ வேலை இருக்குதுன்னு நினைக்காதீங்க இதை வதக்கி எல்லாம் செய்கிறோன்னா. ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை வந்து இந்த மாதிரி செய்து மெனக்கெட்டு செய்து சாப்பிட்றதுல தப்பே கிடையாது. மாதத்துக்கு 2 முறையாவது செய்து சாப்பிடுங்க. எலும்பு இப்போ வந்து தேய்மானம் அதிகமாக இருக்குது. வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப எலும்பு தேய்மானம், அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இது மூட்டு வலி, ஜாயிண்ட்டுக்கு பெயின் இருக்கிறவங்க, இடுப்பு குடைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டா அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும். இந்த வதக்கின எண்ணெய் இருக்குது இல்லையா, நல்லெண்ணெய், இந்த எண்ணெயை கூட எடுத்து வச்சு இந்த மூட்டு வலி இருக்கிறவங்க தடவுனோம்னா அந்த மூட்டு வலி கூட போகும்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெயை அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டைக்கு அவ்வளோ சக்தி அது. வதக்கினதுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் மீறுற எண்ணெயை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த பச்சை கலரே மாறிட்டு ப்ரௌன் ஷேடில் வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது இதை எடுத்துடலாம். இந்த எண்ணெயை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த மூட்டு வலிக்கெல்லாம் தடவலாம். அதுக்காக நான் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். எடுத்தாச்சு. இதை உப்பு, இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாயும் இதையும் போட்டு அரைச்சிப்போம். எண்ணெயை விட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு. இந்த pirandai thuvaiyal உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது டைஜஷன் ப்ராப்ளத்தெல்லாம் கூட நீக்கிடும். அது இல்லைன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.